அமெரிக்காவை மிஞ்சிய ஆஸ்திரேலியா, நம்பவே முடியலையா? உண்மையாக தான் சொல்கிறேன். அமெரிக்காவை விட ஆஸ்திரேலியா அப்படிங்கிறது வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு ஒரு டாப் சாய்ஸாக இருக்குது. இதை நான் சொல்லலை, ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. அந்த ரிப்போர்ட்டில் வேறு என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? ஆஸ்திரேலியா அண்மையில் எடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிசிஷன் தான் காரணம். அதாவது போஸ்ட் ஸ்டடி ஒர்க் ரைட்ஸ். படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்போ இன்டர்ன்ஷிப்போ கிடைக்கணும்னா அதற்கான சில வழிகள் இருக்கணும் இல்லையா? அதுல சில திருத்தங்களை ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் கொண்டு வந்தது தான் இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணது யார் அப்படின்னா IDP education அப்படிங்கிற அமைப்பு தான். வெளிநாட்டில் போய் படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணக்கூடிய கன்சல்டன்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஒரு ரிசர்ச்சை பண்ணியிருக்காங்க. அதுல சுமார் 6000 மாணவர்களிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாடு ரெண்டு நாடு இல்லைங்க, 106 நாடுகளை சேர்ந்த சுமார் 6000 மாணவர்களிடம் கருத்துக்கள் பெறப்பட்டு அதன் அடிப்படையில தான் இந்த ரிப்போர்ட்டை தயார் பண்ணியிருக்காங்க. அதுல இந்தியாவில இருந்து மட்டுமே சுமார் 1400 மாணவர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க. அதுல எவ்வளவு மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்களோ அதுல 77% ஆஃப் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வெளிநாட்டுக்கு போய் ஏன் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய கெரியர் அட்வான்ஸ்மெண்ட், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல சம்பளம், இந்த காரணங்களுக்காகத்தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறத மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. அது உண்மைதானே? நல்ல சம்பளம், நல்ல ஒரு கெரியர் அமையணும் அப்படிங்கிற அடிப்படையில் தானே வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு போகிறாங்க. IDP வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சர்வேல ஆஸ்திரேலியா தான் முதல் இடத்துல இருக்காங்க. எந்த அடிப்படையில், எந்த கிரைட்டீரியால அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில இருந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் மத்தியில் எந்த நாட்டுக்கு போகலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய டாப் சாய்ஸா இப்போ ஆஸ்திரேலியா இருக்கு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அமெரிக்கா சொல்லுவாங்க, இல்லைன்னா யூகே சொல்லுவாங்க. பட் இப்போ இந்த நடத்திருக்கக்கூடிய சர்வேவை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவாக இருக்கிறது. ஓவராலாக அந்த நம்பர்ஸ் பார்க்கும்போது முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவுக்கு 28% மாணவர்கள் ஆர்வம் காமிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தடுத்த இடங்கள்ல US and UK இருக்காங்க. 22 and 21% அவங்களுடைய விருப்ப தேர்வா இருக்கு. அதற்கு அடுத்தபடியா நான்காவதாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா 13% மாணவர்கள் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது கனடா நாட்டுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ்திரேலியா இருக்கு, அதுக்கு அடுத்து US, அதுக்கு அடுத்து UK, நான்காவதா கனடா, ஐந்தாவதாக நியூசிலாந்து. இந்த 5 நாடுகள் தான் மாணவர்கள் மத்தியில பெரிதும் ஒரு அவங்க ஆசைப்படக்கூடிய ஒரு கண்ட்ரியா இருக்கு. இங்கதான் போய் படிக்கணும்னு அவங்க நினைக்கக்கூடிய இடமா இருப்பது இந்த 5 நாடுகள் தான் அப்படின்னு IDP வெளியிட்டிருக்கக்கூடிய சர்வேல சொல்லியிருக்காங்க. இந்த சர்வே வந்து எப்போதுமே ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல இயர்லி ஒன்ஸ் வந்து வெளியிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ லாஸ்ட் ரிப்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது US and UK இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப் இருக்கு. இதுல யூஎஸ்க்கு வந்து ஒரு 2% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி யூகேக்கு போகணும்னு சொல்றவங்களும் 1% குறைஞ்சிருக்காங்க. இதுல பெரிய அடி வாங்கிருக்கிறது யார் தெரியுமா? கனடா தான். அவங்களுக்கு இந்த தடவை வந்து 6% டிக்ளைன் ஆயிருக்கு. லாஸ்ட் ரிப்போர்ட்ல மாணவர்கள் தெரிவித்த சர்வேயின் அடிப்படையில் பார்க்கும்போது லாஸ்ட் ரிப்போர்ட்டை கம்பேர் பண்ணால் இந்த முறை கனடா வந்து 6% குறைவாக வந்திருக்காங்க. மாணவர்கள் வந்து முதல்ல ஒரு நாட்டுடைய லேண்ட்ஸ்கேப்பு, அந்த நாட்டுக்கு போனால் நம்ம எந்த அளவுக்கு பொருளாதார ரீதியில் முன்னேறலாம் அப்படின்னு வேற பல காரணங்களை முன் வச்சு யூஎஸ்க்கு போகணும் அப்படிங்கிறத தேர்வு செஞ்சாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்குது. ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே அங்கே படிக்க போயிருக்கக்கூடிய மாணவர்களிடம் கேட்குறாங்க. படித்து முடிச்சதுக்கு அப்புறமா கிராஜுவேஷனுக்கு அப்புறம் வேலை எந்த அளவுக்கு சீக்கிரமாக கிடைக்குது, அவங்களுடைய கேரியர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதன் காரணமாகத்தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த சர்வே முடிவுகள்ல ஆஸ்திரேலியா முதன்மை இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சர்வேல இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கிறாங்க. அதாவது எந்த அடிப்படையில நீங்க எந்த ஒரு நாட்டுக்கு போய் படிக்க போறோம் அப்படிங்கறத முடிவு பண்றீங்கன்னு கேட்கும்போது காஸ்ட் அண்ட் ஃபினான்ஸ் இதுதானே முக்கியமான காரணம். அந்த நாட்டில் போய் நம்ம படிக்க போறோம் அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியில நம்ம வந்து எவ்வளவு ஃபீஸ் பே பண்ண வேண்டியதா இருக்கும், அங்க தங்கி படிக்கிற காலகட்டத்தில் நமக்கு எவ்வளவு தூரம் செலவுகள் இருக்கும், ஹாஸ்டல்ல தங்கினா அதுக்கான ஃபீஸ் எவ்வளோ, ஃபுட்டு எவ்வளவு, அங்கிருந்து நம்ம வந்து போறதுக்கான செலவு, இப்படி எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்போ 66% மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஒரு யூனிவர்சிட்டியோ இல்லை ஒரு கண்ட்ரியோ அப்ராட்ல போய் படிக்கணும்னு முடிவு பண்றோம் அப்படின்னா முதல்ல இந்த விஷயத்தை தான் பாக்குறோம், இதன் அடிப்படையில தான் நாங்க முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா 47% ஆஃப் the students என்ன சொல்றாங்கன்னா, விசா சேலஞ்சஸ், விசா வாங்குவதற்கான நடைமுறைகள், அதில் உள்ள சிக்கல்கள், இதன் அடிப்படையிலையும் நம்ம ஒரு நாட்டுக்கு போக முடியுமா, போலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவு பண்றதா சொல்றாங்க. அதற்கு அடுத்தபடியா கெரியர் பிளான்ஸ், அது வந்து ஒரு 44%, அதுக்கு அடுத்து ஹவுசிங் அது 43%. அங்க சில பேர் பார்த்தோம் அப்படின்னா பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டே படிப்பாங்க. அப்போ ஒரு 4 மணி நேரம் வேலை செய்யறோம் அப்படின்னா நம்ம ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒர்க் அண்ட் ஸ்டடீஸை வந்து எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும், அதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்தும் முடிவெடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு 39% மாணவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னதை விட ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள் வந்து மாணவர்கள் ஒரு நாட்டை தேர்வு செய்து அங்க இருக்கிற பல்கலைக்கழகத்திலேயோ காலேஜ்லயோ போய் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாங்கன்னா இந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அது ரெண்டுமே நான் அகாடமிக் ஃபேக்டர்ஸ். என்ன அப்படின்னா ஜாப் அவுட்கம். நான் அங்கே போய் படிக்கிறேன்ப்பா, படித்த உடனே எனக்கு என்ன வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும் போது என்ன சம்பளத்தில் கிடைக்கும், அந்த வேலை வந்து எந்த அளவுக்கு நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு ஃபேக்டராக இருக்கிறது என்ன அப்படின்னா ஸ்காலர்ஷிப். அங்கே போனால் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் அப்படின்னா நிறைய மாணவர்கள் போவாங்க. இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நல்லா படிக்கிற பசங்க இருப்பாங்க, அவங்களால இங்கேயே வந்து ஒரு பெரிய பெரிய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்க முடியும். பட் ஆனால் இங்கிருந்து அப்ராடில் போய் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் ஸ்காலர்ஷிப் கிடைக்குதா, அது எவ்வளவு கிடைக்குது, நம்மளுடைய ஓவரால் ஃபீஸில் வந்து எத்தனை சதவீதம் ஸ்காலர்ஷிப்பாக நம்ம வாங்கிட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் டிசைட் பண்ணுறாங்க. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதாவது மாணவர்கள் படிக்கிறதுக்காக ஒரு நாட்டுக்கு போகும்போது அங்கே பார்ட் டைம் ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எந்த அளவுக்கு ஈஸியாக கிடைக்கும், ஒரு பகுதி நேர வேலை செய்ய வாய்ப்பு இருக்கா, அப்படி செஞ்சோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் அங்கே நம்ம வேலை செய்யணும், எவ்வளோ சம்பளம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு கண்ட்ரியில் போய் படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் திங்க் பண்ணுறாங்க. இப்போ எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து படிக்க போகிறோம், போனால் அங்கே போய் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், படித்து முடிச்சதுக்கப்புறம் வேலை கிடைக்குமா, எவ்வளோ சம்பளம் கிடைக்கும்ன்ற அளவுக்கு ரொம்ப தெளிவாக நம்மளுடைய மாணவர்கள் இப்பெல்லாம் முடிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் ஆஸ்திரேலியா வந்து இந்த ஐடிபி சர்வேல இந்திய மாணவர்கள் மத்தியில் ஒரு பாப்புலரான சாய்ஸாக இருந்தாலும் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னா அது அமெரிக்கா தான் சொல்றாங்க. எந்த அடிப்படையில் அப்படின்னா அங்கே யூஎஸ்ல படிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் பிளேஸ் ஆகிருக்கக்கூடியவர்களுடைய சம்பளம், அவங்களுடைய லைஃப் ஸ்டைலு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது நம்மளுடைய டாப் ப்ரியாரிட்டியாக US தான் இருக்கு. அங்க நல்ல தரமான ஒரு கல்வி கிடைக்குது அப்படிங்கிற நம்பிக்கையும் நம்ம இந்திய மாணவர்களிடம் இருப்பதாக ஐடிபி சர்வே சொல்லுது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த ஐடிபி சர்வேயின் அடிப்படையில் இந்திய மாணவர்களுடைய டாப் சாய்ஸா ஆஸ்திரேலியா இருக்கு. அதற்கு அடுத்தடுத்த இடங்கள்ல US, UK, New Zealand உள்ளிட்ட நாடுகள் இருந்தாலும் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் வரும்போது அமெரிக்கா அவங்களுடைய டாப் ப்ரியாரிட்டியா இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க ஒருவேளை வெளிநாட்டிலிருந்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனை இல்லை யூனிவர்சிட்டியை நீங்க எப்படி தேர்வு செய்றீங்க, எந்த நாட்டினுடைய கல்வி தரமா இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.